என் செல்லமே, நீ எதிர்பார்த்தவற்றிற்கு மாறாக ஏதாவது நடக்கும்போது அதை புரிந்து கொள்வது உனக்கு சற்று சிரமமாகத்தான் இருக்கிறது. வருத்தம் அடைவது அல்லது குழப்பம் அடைவது போன்ற போக்கு மனதை மேலும் உன்னை குழப்பமடைய செய்து உன்னை திகைக்க வைப்பதோடு மேலும் அந்த சூழ்நிலையை சரி செய்வதற்கு உன்னை எதையும் செய்ய இயலாமல் ஆக்குகிறது. உண்மைதானே தங்கமே? தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அனைத்தும் ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது, நடக்கும். நீ எதிர்பாராத விதத்தில் காரியங்கள் நடக்காத போது அது ஏன் நடக்கவில்லை என கஷ்டமாக முயற்சி செய்து பார்ப்பது அவசியமான அவசியம். நிகழ்வுக்கு பின்னால் உள்ள காரணத்தை நீ புரிந்து கொண்டால் நீ கவலைகளாலும் குழப்பத்தினாலும் ஒரு பொழுதும் பாரம் அடைய மாட்டாய். லேசாக விட்டுவிடு, அதிலிருந்து விடுபட்டவராக வந்துவிடு. சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. சற்று உன் வாழ்க்கை பாதையை திரும்பிப்பார். கடந்த நாட்களில் நடந்ததை நினைத்துப்பார், கடந்த மாதத்தில் நடந்ததை நினைத்துப்பார், கடந்த வருடத்தில் நட நடந்ததை நினைத்துப்பார். உன் வாழ்க்கை பாதையை திரும்பி பார்த்தால் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருப்பாய். அந்த துன்பம் வந்தபோது எப்படி பதட்டப்பட்டோம், வேதனை அடைந்தோம் என்று நினைத்து பார்த்தால் அவ்வளவு சிரமப்பட்டிருக்க வேண்டியது இல்லையோ என்று கூட இப்போது தோன்றும். ஏனால் இப்போது அவ்வளவு கஷ்டப்பட்டு பக்குவப்பட்டு விட்டது உன் மனமானது. உன்னால் முடிந்ததை செய்தாய், உன்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறாய், உன்னால் முடிந்ததை இனியும் செய்வாய். அதுவாக வந்தது, அதுவாக போனது என்று மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இப்போதுள்ள பிரச்சனைகளை பார்த்து துவண்டு போக வேண்டியது இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கண்டிப்பாக உண்டு. சில சமயம் உடனே தீர்வு கிடைக்கும், சில சமயம் தாமதமாகும், அவ்வளவுதான். ஆனால் தீர்வு கண்டிப்பாக வரும் வினைகளுக்கேற்ப. இதுவரை கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்த்து உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கோ. நல்ல தருணம் இது. எல்லோரிடத்திலும் எப்போதும் இயல்பாக நடந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைத்துவிடும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓம் சாயிராம்.